வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஸ்ரீமதியோட மர்ம மரணம் இருக்குல்ல, இதை சார்ந்து தமிழக மக்கள் மத்தியிலிருந்து முப்பது கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த ஒவ்வொரு கேள்வியை பத்தி தான் முற்று முழுதா பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மக்கள் மத்தியில நிலவிக்கிட்டு இருக்க மொத கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா படிக்கிற ஒரு மாணவி கிட்ட போயிட்டு நீ ஒழுங்கா படிக்க மாட்டியாமே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாலே அந்த மாணவி தற்கொலை அப்படின்ற முடிவை எடுத்துருவாங்களா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. இது சரியான கேள்விதான் என்னை பொறுத்த வரைக்கும். எதுக்கு சொல்றேன்னா, இவங்க நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான். யாரு? ஸ்ரீமதி. டென்த்லேயே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான பொண்ணுன்னு பேரும் எடுத்தவங்களாம். அதுவும் ஸ்ரீமதியோட பெற்றோர் சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப தைரியமான பொண்ணுங்க, மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பா என் பொண்ணு, அந்தளவு தைரியமான பொண்ணுன்னு அவங்க சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சுல, சூசைட் நோட்டாக கருதப்பட்டு இருக்கு, அதே லெட்டர் தான். இது போல நிறைய பேர் முன்னாடி என்ன இது போல சொன்னாங்க, என்ன விளையாட்டுத்தனமாவே இருக்க, படிக்க மாட்டாதுன்னு சொல்லி பேசினாங்க. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்னை பத்தி மற்றவங்க கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இது போல நான் சரியா படிக்க மாட்டேன் அதுன்னு சொல்லியும். ஸோ இங்கேயும் சொல்லியிருக்காங்க, அங்கேயும் சொல்லியிருக்காங்க. இதனாலதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஸோ இதனாலதான் மக்கள் மத்தியில இந்த ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு, எப்படி படிப்புல இவ்வளோ ஷைன் பண்ண ஒரு பொண்ணால இது போல படிக்கலையாமே அப்படின்னு ஒரு வார்த்தையை எழுப்புனதுனாலேயே தற்கொலைன்ற முடிவு எடுத்திருக்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. ஓகே, ரெண்டாவது கேள்வி, ஸ்ரீமதி எதுக்காக சிவப்பு நிற மைய பேனாவை பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்கறாங்க. நான் உங்களுக்கே தெரிஞ்ச உண்மைதான், எல்லாம் பிளஸ் டூ படிச்சுட்டு தானே அதிகபட்சம் வந்துருப்பீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க. என்ன பண்ணுவோம், நாம ப்ளூ பென் தான் யூஸ் பண்ணுவோம். அண்டர்லைன் பண்றதுக்கு மட்டும் அந்த சைடு ஹெட்டிங்லாம் அண்டர்லைன் பண்ணுவோம்ல, அதுக்கு மட்டும் பிளாக்கை யூஸ் பண்ணுவோம். ஒரு சில சைடு ஹெட்டிங்கை எழுதுறதுக்கும் நம்ம பிளாக்கை யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் கொஞ்சம் அரிதினும் அரிதான மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, பிளாக்ல அண்டர்லைன் பண்ணிட்டு இல்லைன்னா பிளாக்ல டெக்ஸ்ட் எழுதிட்டு ரெட் பேனாவை எடுத்து அண்டர்லைன் பண்ணுவாங்க. ஸோ அண்டர்லைனுக்காக மேக்ஸிமம் ரெட் பேனாவை பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஸ்ரீமதி எதுக்காக ப்ளூ பென்ன்ற ஒன்று அவங்க கிட்ட மேபி இருப்பு அதிகமாக இருந்திருக்கலாம், இருந்தாலும் ரெட் பேனாவை அவங்க நாடி போறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் அதிகபட்சம் ஸ்டாஃப் தான் பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த லெட்டர் முழுக்க முழுக்க எதுக்காக சிவப்பு நிற மை பேனால எழுதப்பட்டுச்சு அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. மூணாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பெரிய ஹேப்பனிங் நடக்குது, இது போல மர்மமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவங்க சார்ந்த பல பேர் ஊடகத்துக்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா ஊடகம் ட்ரை பண்ணாமலாம் இருக்காது, எல்லாரையும் ட்ரேஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்றேன், எல்லாரையும் ட்ரேஸ் பண்ணுவோம். ஒரு வழக்கு நடக்குன்னா அதை சார்ந்து யார் யாரெல்லாம் இருக்கான்னு ஃபுல்லா கான்டாக்ட் செயின் அப்படியே நூல் பிடிச்சி போயிட்டு கடைசி லூக்கன் கார்னர் வரைக்கும் பார்த்துட்டு தான் வருவோம். ஊடகத்தோட இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மைதான் இது. அப்படி இருக்கிறப்ப ஊடகத்தினரால் கூட பெருசா ஆக்சஸ் பண்ண முடியல. இவங்களோட தோழிகள் இருக்காங்களே, மறைந்த ஸ்ரீமதியோட தோழிகள், அவங்க ஆக்சஸ் பண்ண முடியல. ஸோ இவங்களோட தோழிகள் இப்போ இருக்க ஊடகங்களையும் பெருசா முகம் காட்டல, சமூக வலைதளத்துல கூட பதிவுன்ற ஒண்ணு கூட பார்க்க முடியல அவங்க சார்பில் இருந்து. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு? மற்ற சின்ன சின்ன கேஸ்ல இது நடக்காது, ஆனா இவ்வளவு பெரிய கேஸ்ல இது நடக்குதுன்னா இது தற்செயலா நடந்துகிட்டு இருக்க ஒன்னா, இல்லைன்னா உள்நோக்கத்தோடு இது போல வேலைகள் பண்ணப்பட்டிருக்கா, இல்லை இதையும் தாண்டி இந்த சம்பந்தப்பட்ட மாணவிகள் இருக்காங்களா, அதாவது ஸ்ரீமதியோட தோழிகள், இவங்களோட பேரண்ட்ஸ் பயந்துகிட்டு இருக்காங்களா, எதுக்காக நம்ம குழந்தையோட முகலை வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காகன்னு சொல்லிட்டு, இதுதான் குழப்பமா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த வழக்கு விசாரணை சார்ந்த முதற்கட்ட தகவல் என்ன தெரியுமா வெளியாச்சு? இந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ள போலீஸ் அஃபீஷியல்ஸ் அப்ப போயிருந்தாங்க பார்த்தீங்களா விசாரணைக்காக. அந்த டைம்ல ஒரு நான்கு மாணவிகள் கிட்ட மட்டும் அவங்க விசாரணை பண்ணதா தகவல் வந்துச்சு. ஸ்ரீமதி எப்படி அன்னைக்கு என்ன நடந்துச்சு நம்மள கேட்டு அறிஞ்சதா தகவல் வந்துச்சு. இந்த விஷயத்தை போலீஸ் அஃபீஷியல்ஸ் கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கான்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ பார்க்கலாம், கோர்ட்டோட விசாரணை கொஞ்ச நாள் ஆரம்பிக்க போது என்ன வருதுன்னு சொல்லிட்டு அதுல முடிவு. நாலாவது கேள்விங்க, பள்ளி வளாகத்துல இரவு நேர காப்பாளர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இது மித்து கிடையாது. அந்த பள்ளியோட செக்ரட்டரி சாந்தி இருக்காங்களே, அவங்களே உறுதிப்படுத்தின விஷயம் இது. மண்ணாங்கட்டி அப்படின்ற ஒருத்தர் அங்க இரவு நேர காப்பாளரா இருந்திருக்காரு. இவரு நைட்டு ரோந்து போனாரா இல்லையா அப்படின்ற கேள்வி இப்ப எழும்புது. எதுக்காகனா இவங்க மரணிச்ச நேரமா சொல்லப்படுறது யாரு? ஸ்ரீமதி மரணிச்ச நேரமா சொல்லப்படுறது பனிரெண்டாம் தேதி இரவு பத்து முப்பது மணின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களோட பிரேதத்தை அந்த மண்ணாங்கட்டி அப்படின்ற நபர் பார்த்தது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள், it means பதிமூணாம் தேதி காலையில அஞ்சு பதினஞ்சு மணிக்கு பார்த்த உடனே தான் அவரு ஃபோன் பண்ணியிருக்காராம் சாந்திக்கு. ஸோ இந்த இன்பிட்வீன் கேப் இருக்குல்ல, அந்த பன்னெண்டாம் தேதி நைட்டு பத்தரை மணில இருந்து பதிமூணாம் தேதி காலையில அஞ்சே கால் மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல இவர் ரவுண்ட்ஸ் போயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அங்க ஏதோ நடந்திருக்கு, யாரோ மேல இருந்து கீழே விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு. அப்ப எங்க தப்பு நடந்திருக்கு? மண்ணாங்கட்டி நைட்டு ரவுண்ட்ஸ் போனாரா இல்லையா? இவர் போக மிஸ் பண்ணாம வேற எங்க பணிக்கு போயிருப்பாரு? இதை விட வேற என்ன முக்கியமான வேலை அவருக்கு இருந்திருக்கும்? அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகள் வந்து நிக்குது. இதுக்கெல்லாம் மேல பொண்ணு கீழே விடுறப்ப சத்தம் இல்லாம எப்படி விழுந்திருக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டு இருக்கு. சோ இந்த நபர் சார்ந்த சந்தேகமும் இப்ப பெருசா வளர்த்துக்கிட்டு இருக்கு தமிழக மக்கள் மத்தியில. அஞ்சாவது முக்கியமான கேள்வி மக்கள் எழுப்புறது பாத்தீங்கன்னா, இந்த சக்தி பள்ளியோட சுவர்ல இது போல கரைகள் இருந்ததா ஆரம்பத்திலிருந்து சொல்லப்படுச்சு. அது சிகப்பு நிறத்துல இருக்கு அப்படின்றதுனாலயே அது மேபி ரத்தக்கரையா இருக்கலாம்னு சொல்லப்படுச்சு. அதுவும் கை அச்சுங்க, மத்ததெல்லாம் கூட விட்டுருங்க. இந்த சென்டர் சுவர்ல பாத்தீங்க அப்படின்னா ஐந்து விரல்கள் அப்படியே அப்பட்டமா பதிஞ்சிருக்கு. ஆக்சுவலா இந்த கரைகள்லாம் எது, யாரோடது? ஒருவேளை இது ரத்தக்கரையா இருக்கு அப்படின்னா இது யாரோட உடம்புல இருந்து வெளியான ரத்தமா இருந்திருக்கும்? அது இதுன்னு ஒரு பெரிய கேள்வியவும் தமிழக மக்கள் முன்வைக்கிறாங்க. ஆறாவது கேள்வி, இந்த மூன்றாவது மாடியில இருந்துதான் மாணவி குதிச்சாங்க அப்படின்றத யாரு பார்த்தா எப்படி உறுதி செஞ்சாங்க? ஏன்னா இங்க டெரஸ் இருக்கு, ஓகேவா, அங்க இருந்து கூட மேபி இவங்க விழுந்திருக்கலாம். ஏன்னா நேர்ல பார்த்த சாட்சியம்னு இப்போ வரைக்கும் யாருமே கிடையாது இந்த வழக்குல. அதுதான் அங்க பெரிய தலைவலியே. அட்லீஸ்ட் சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெளிவா அங்க விடுற ஷாட் இருந்தாலும் ஓகே, அதுவும் கிடையாது. அங்கங்க நூல் பிடிச்சி போனாதான் நாமளே ஒன்று ரெண்டு கண்டுபிடிக்க முடியும் போல இருக்கு. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு இந்த வழக்கு. சோ இந்த உறுதிப்படுத்தின விஷயத்தை யாரு பண்ணாங்க? ஒருவேளை அவங்க மொட்டை மாடியில இருந்து விழுந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க மட்டும் தான் தனியா இருந்திருப்பாங்களா அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க தமிழக மக்கள். இந்த ஏழாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த கீழே விழுந்த இடத்துல ரத்தக்கரை இருந்ததா சொல்லப்படுச்சு பார்த்தீங்களா, அந்த கரை அதுக்கப்புறம் அங்க இல்லாம போனதுக்கு யார் காரணம்?
அந்த கரை அங்கே இருந்திருந்தா அது முக்கியமான எவிடன்ஸ் இந்த விஷயத்துல. அப்படி இருக்கிறப்ப அந்த கரையை வேணும்னு யாராவது அழிச்சிருக்காங்களா? அப்படி அழிச்சிருந்தாங்கன்னா அவங்க யாரு, அவங்களோட உள்நோக்கம் என்னவா இருந்திருக்கும்? அப்பேற்பட்ட கேள்வியை மக்கள் எழுப்புறாங்க. இதுல எட்டாவது முக்கியமான கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி பள்ளியில சிசிடிவி கேமராக்கள் அப்படின்றது இருக்கு. முதல்ல இல்லவே இல்லைன்னா ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்களா, இருக்கு. ஏன்னா இருந்ததால தான் இப்போ இவ்வளோ ஃபுட்டேஜஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்குன்னா எத்தனை சிசிடிவி கேமராஸ் அங்கே உள்ள இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு, அதுல எத்தனை ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு, அதுல எத்தனை இந்த ஹாஸ்டல் இருக்கு பார்த்தீங்களா அதை சுத்தி இருக்கு. ஆக்சுவலா மாணவிகளோட விடுதிகள் அப்படின்னாலே அந்த இடத்துல சிசிடிவி கேமராஸை இன்ஸ்டால் பண்ண மாட்டாங்க, அவங்களோட பிரைவசி கருதி. ஸோ அதுவும் இங்க புரிஞ்சிக்க முடியுது நம்மளால. ஆனா இந்த நம்பர்ஸை வெளியிட்டாங்கன்னா நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம் உள்ள எந்த அளவுக்கு நிலப்பரப்பு இருக்கு, அதுல எந்த அளவுக்கு கட்டுமானங்கள் இருக்கு, அதுல எந்த அளவுக்கு, அதாவது கட்டுமானங்களுக்கு ஏற்ற மாதிரி சிசிடிவி கேமராஸோட எண்ணிக்கை இருக்கா. இதை நாம ஃபுல்லா களைஞ்சு எடுத்து கண்டுபிடிச்சாலே கிட்டத்தட்ட இந்த வழக்குல என்ன நடந்துச்சுன்னு நமக்கு ஒரு கிளான்ஸ் கிடைச்சிடும். ஒன்பதாவது கேள்வி, பன்னிரெண்டாம் தேதியிட்ட சிசிடிவி காட்சிகள் இப்ப மட்டும் வெளியாயிட்டு இருக்குல்ல, இது யாரால அப்படி வெளியிடுறாங்கன்னா அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்? அப்பேற்பட்ட கேள்விதான். ஏன்னா வன்முறை நடக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இப்ப சடனா ஒவ்வொரு ஃபுட்டேஜா வெளியாகுதுன்னா என்னது இது? பத்தாவது கேள்வி, இந்த தேர்ட் ஃப்ளோர் அப்படின்றது விடுதியா இருந்துருச்சு அப்படின்னா, அதாவது அவங்களோட ஹாஸ்டல் தங்குற இடமா இருக்கு அப்படின்னா அங்க ரூமுக்குள்ள நீங்க கேமரா வைக்க வேணாம். அட்லீஸ்ட் இந்த ஃப்ளோர் கேம்னு சொல்லுவாங்களே, ஒட்டு மொத்தமா அந்த பகுதியவே ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி சிசிடிவி கேமராஸ் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த ஃப்ளோர் கேம் கூட இல்லாதது எப்படி அப்படின்ற கேள்வி எழும்புது. ஓகே, பதினோராவது கேள்வி, இந்த மாணவி இந்த மொதல் சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாச்சுல அதில் ஒரு வேலையை பண்ணுவாங்க. அதாவது அங்கேருந்து நடந்து வந்துட்டு அவங்களோட பையில ஏதோ ஒன்று வைப்பாங்க. வைக்கிறது என்னது? தற்கொலை கடிதமா, இல்லைன்னா அது வெறும் நோட்டு புத்தகமா? இந்த ஒரு கேள்வியை மக்கள் மனசுல பெருசா எட்டி பார்க்குது. பன்னெண்டாவது கேள்வி, சக மாணவிகள் கிட்ட இருந்து ஸ்ரீமதி ஒதுங்கி இருந்தாங்களே, ஏன்னா அந்த ஃபுட்டேஜ்ல தெளிவா தெரியுது. அது ஒரு பக்கம் எல்லாம் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இவங்க மட்டும் தனிமையா நடந்து வந்து தனிமையில உட்கார்ற மாதிரி இருக்கு. இவங்க இந்த அளவு ஒதுங்கி இருக்க காரணம் என்ன? பதிமூணாவது கேள்வி, ஸ்ரீமதி அவர்கள் நடந்து வர்றப்ப உச்சகட்ட சோர்வுல இருந்தாங்களே, அப்பேற்பட்ட சோர்வு இவங்களுக்கு ஏற்பட எது உண்மை காரணமா இருந்திருக்கும்? It means இந்த ஒரு நிகழ்வுக்கு முன்னாடி இவங்களை ஆசிரியர்கள் திட்டி இருந்தாங்களா, இல்ல வேற எதனா நடந்திருக்கா? இப்படி பலதரப்பட்ட சந்தேகங்களை தான் தமிழக மக்கள் இந்த ஒரு கேள்வி சார்ந்து முன்வைக்கிறாங்க. ஓகே, பதினாலாவது கேள்வி, இந்த ஸ்ரீமதியோட பேரண்ட்ஸ் முன் வச்சது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான். தமிழக அரசு இது போல அந்த மறு பிரேத பரிசோதனை குழுவை அமைக்கிறீங்க, அதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, ஆனா நாங்க சொல்ற ஒரு டாக்டரையே உள்ள வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஸ்ரீமதி பெற்றோரோட இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுச்சுல, இதுக்கான ஆழமான காரணம் என்ன? இதுல இப்ப வரைக்கும் முழுமையான தெளிவு அப்படின்றது பெருசா பிறக்காம தான் இருந்துகிட்டு இருக்கு. பதினஞ்சாவது கேள்வி, இந்த Kallakurichi யில கலவரம் அரங்கேறிச்சு பாத்தீங்களா, இதுக்கு பிற்பாடு ஸ்ரீமதி மரணம் சார்ந்து ஏற்கனவே இருந்த அடையாளங்களும் ஆதாரங்களும் தடயங்களும் இப்ப வரைக்கும் இருக்கா?
அப்படி இல்லப்பானா இதுக்கு முன்னாடி எது எதெல்லாம் இருந்திருக்கலாம், இப்ப எது எதெல்லாம் இல்லாம மொத்தமா போயிருக்கு? இந்த கேள்வியும் பெருசா இப்போ எழுந்திருக்கு. ஏன்னா அந்த தடயங்களையும் அந்த குறிப்பிட்ட ஆதாரங்களையும் யாராவது அழிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு கேமராலையாச்சும் அது சிக்கி இருக்கணும். ஏன்னா காலேஜில் சிசிடிவி கேமரா கேட்டால் தான் அது இதுன்னு கதை சொல்ல முடியும். அந்த குறிப்பிட்ட வன்முறை காட்சிகளை ஒவ்வொரு டிவி சேனல், யூடியூப் சேனல் முதற்கொண்டு கவர் பண்ணிருந்துச்சு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட்லயாவது அந்த குறிப்பிட்ட நபர் மாட்ட வாய்ப்பு இருக்கு. அவங்க வேணும்னே ஆதாரத்தை அழிக்க முற்பட்டிருந்தா சொல்ற, ஓகேவா? கலவரத்துல ஓடி போய் அழிக்கிறது சொல்லல, அவங்க வேணும்னே அழிக்க முற்பட்டிருந்தாங்கன்னா. ஸோ இதுக்காக இந்த ஒரு கேள்வியும் உதயமாகுது. இந்த முந்தைய ஆதாரங்கள் தடயங்கள் எல்லாமே கலவரத்துக்கு பிற்பாடும் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தா அது எது எது? ஓகே, பதினாறாவது கேள்வி. இந்த உளவுத்துறை தரப்புல இருந்து கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட முறை இது போல kallakurichi சக்தி பள்ளியில கலவரம் மூல வாய்ப்பு இருக்கிறதா எச்சரிக்கை விடுக்கப்பட்டும் மாவட்ட போலீஸ் கண்டுகொள்ளாம இருந்ததா தகவல் கசிஞ்சிருக்குல்ல, இது எந்த அளவு உண்மை? அப்படி உண்மைனா எதுக்காக இந்த அளவு மெத்தன போக்கு? ஏன்னா உலகத்திலேயே தலை சிறந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் தமிழக போலீஸ் டிபார்ட்மெண்ட் பிரதான இடத்தை பிடிக்கும். அவ்வளோ பெரிய நம்பிக்கை தமிழக மக்களுக்கு தமிழக போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேல இருக்கு. அப்படி இருக்கிற இந்த நேரத்துல உளவுத்துறை இவ்வளவு எச்சரிக்கை விடுத்தும் மாவட்ட போலீஸ் இது போல செயல்பட்டு இருந்தாங்கன்னா அது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? இது சார்ந்த ஒரு விளக்கமும் மக்களுக்கு பெருசா தேவைப்படுதான் தீருது. ஏன்னா இதுக்கப்புறமும் இந்த kallakurichi வன்முறை மாதிரி ஒண்ணு நடந்துச்சுன்னா தமிழகத்துல அமைதின்றது பெருசா இல்லாமையே போயிடும். ஓகே, பதினேழாவது கேள்வி. இது ஆக்சுவலா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்காங்களே, அவரே ஏற்கனவே முன் வச்சிருந்த கேள்விதான். இவரை சார்ந்து பல பேரை முன் வைக்க ஆரம்பிச்சாங்க அந்த கேள்வியை. என்னன்னா, நம்ம டிஜிபி அவர்கள் சைலேந்திர பாபு அவர்கள் பத்திரிகையாளர்களை முதல்ல சந்திச்சு பேசியிருந்தாப்புல. அப்ப என்ன சொன்னாரு, இது போல ஸ்கூல் மேல தப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனடியா இந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்த ஐந்து பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காப்லனா அப்புறம் எதுக்கு அங்க இந்த கைது நடவடிக்கைன்னு ஒண்ணு நடக்குது? இல்ல ரெண்டே ரெண்டு மூணு தான் பதிலா இருக்க முடியும். ஒண்ணு பாத்தீங்கன்னா மக்களோட போராட்டங்கள் அப்படின்னு இதுக்கப்புறம் விஸ்வரூபம் எடுக்கக்கூடாது. சோ அதுக்காக இவங்க அஞ்சு பேரையும் சில நாட்கள் சிறைக்குள்ள வச்சு மக்கள் கோபம் தணிஞ்ச பிற்பாடு அவங்கள வெளியிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அப்படி இல்லையா இவங்க மேல மேபி எதனா முகாந்திரம் இருந்திருக்கலாம் தவறு செஞ்சிருக்கிறதுக்கு. இந்த ரெண்டுத்துல ஒண்ணு மட்டும் தான் உண்மையா இருக்க முடியும். ஒரு கேள்விக்கு ஒண்ணு மட்டும் தான் பதிலா இருக்க முடியும். அதான் இதை சொல்றேன். சோ முதல்ல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்காக இந்த அஞ்சு பேரையும் கைது பண்ணாங்க? பதினெட்டாவது கேள்வி. இந்த அரசு சேவை பணியில இருக்காங்களே இது போல அதிகாரிகள்லாம், இவங்க அலட்சியமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான பெரிய தண்டனை எது நம்ம கொடுப்பாங்க? டிரான்ஸ்ஃபர். அப்படி அதுவும் இல்லையா சஸ்பென்ஷன், இது மட்டும் தான் கிடைக்கும். ஆனா அங்க உயிர்கள் பலி போயிருக்கும், ஒரு சில கலவரங்கள் மூண்டு நிறைய பொருட்கள் சேதம் அடைஞ்சிருக்கும். முதல்ல உயிர், அதுக்கப்புறம் தான் பொருட்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஏன்னா முந்தைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, சாந்தி அவர்கள் பேசின வீடியோஸ்லாம் இந்த பொருள் போயிடுச்சு அந்த பொருள் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா உயிர் போயிடுச்சு, இதை பத்தி பெருசா இருந்திருக்காது. ஓகே விடுங்க. இது போல அலட்சியமா இருந்த அதிகாரிகளுக்கு பணியிட மாற்றம் தான் பெரிய தண்டனையா? இதையும் மக்கள் கேட்கிற கேள்விதான் இருந்துகிட்டு இருக்கு. பத்தொன்பதாவது கேள்வி. இந்த கலவரத்தை வேடிக்கை பார்க்க போன என்னோட பையனை கூட அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க, என் பையன் எதுவுமே தப்பு பண்ணலங்க அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட் வளாகத்துல பல பேரும் கதற ஆரம்பிச்சிருந்தாங்க. பல தாய்மார்கள், நீங்க வீடியோஸ் கூட பார்த்துருப்பீங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல. ஸோ அந்த தாய்மார்களோட குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க சும்மா தாங்க எங்க பையன் நின்றுட்டு இருந்தான், நல்ல பையங்க, சின்ன பையங்க, இப்போதான் காலேஜ் நாங்கள் அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், ஆனா இப்போ போய் பையனை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அவனோட ஃபியூச்சர் பாதிக்கப்பட்ட அது இதுன்னு பல பேர் அழ ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த ஒரு விஷயத்தை பெற்றோர் இப்ப குமுறலோட சொல்லிட்டு இருக்காங்களே, இதுல எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கு? போராட்டத்துல வன்முறையில ஈடுபட்டவங்கள தான் போலீசார் ஃபுல் அண்ட் ஃபுல் கைது பண்ணியிருக்காங்களா, இல்லைன்னா அதுல ஒரு சிலர் இது போல வேடிக்கை பார்க்க போனவங்களாவும் இருக்காங்களா? இருபதாவது கேள்வி, இது அல்டிமேட்டான கேள்விங்க. அரசையே எதிர்க்கிற துணிச்சலை தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்புக்கு யார் கொடுத்ததுன்னு கேட்கறாங்க தமிழக மக்கள் தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியுமே, கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷனே வாங்காம ஒரு நாள் லீவ் கொடுத்தாங்க இந்த தனியார் பள்ளிகள் சார்ந்து. அதுல ஒரு சில பள்ளிகள் அந்த லீவை அப்படியே அப்ளை பண்ணவும் ஆரம்பிச்சாங்க, விடுமுறை விட்டாங்க. அன்னைக்கு நம்ம தமிழக அரசோட கல்வித்துறை இருக்கு பாருங்க, அவங்க டைரக்டா விளக்கம் கேட்கறளவு விஷயம் பெருசா மாறுச்சு. ஸோ இந்த அளவு துணிச்சல் அவங்களுக்கு வந்திருக்குன்னா எப்படி இதெல்லாம்? எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் சொல்றதான் தனியார் கேட்கணும், தனியார் சொல்றது கவர்மெண்ட் கேட்கணும்னு அவசியமே இல்லையே. ஆனா அந்த முரண்பாடான நிலை இப்ப வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த கல்வியோ மருத்துவமோ எப்ப அரசு கிட்ட இருந்து தனியார்கிட்டயும் போச்சோ அதோட முடிஞ்சு போயிடுச்சு. ஓகே, இருபத்தி ஓராவது கேள்வி, தனியார் பள்ளிகளை அரசை ஏற்று நடத்துறதை பத்தி இப்ப வரைக்கும் ஆலோசனை கூட நடக்காம இருக்குல்ல, இது எதுக்காக? ஏன்னா நீங்க முடிவெடுக்கிறது அடுத்த விஷயங்க, ஜஸ்ட் அதை பத்தி பேசலாம்ல, ஆனா அதை கூட நம்ம செய்யாம இருந்தா எப்படிங்க அப்படின்ற கேள்வியும் மக்கள் மனசுல பெருசா உதிக்குது. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தனியார் பள்ளிகளுக்குள்ள இருந்த போட்டியும் இந்த வன்முறைக்கு ஒரு காரணம்பா அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்குல்ல, இதுல எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கணும் மக்கள் மத்தியில கேட்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வன்முறை ஏற்பட பல காரணங்கள் இருக்கிறதா ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த தனியார் பள்ளிகள் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இலவசமா கல்வியை கொடுக்க போறது கிடையாது, குறைந்த கட்டணத்துல கல்வியை கொடுக்க போறது கிடையாது. அவங்களோட அந்த ஃபீஸ் லேப் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரியணுமா எந்த அளவு ஹை லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ இதுக்கு முன்னாடி சக்தி பள்ளியில எவ்வளவு கட்டணம் வாங்குறான்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் நம்ம தொகுத்து வழங்கியிருந்தோம். அதுல இருக்கிற ஃபீஸ் ஆக்சுவலா ஒரிஜினல் கிடையாதுங்க, அதை விட அதிகமா வாங்குவாங்கன்னு பல பேரை நமக்கே மெசேஜ்லாம் அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பகுதி சேர்ந்தவங்களாம் அந்த அளவுக்குலாம் வாங்கிட்டு இருக்காங்களாம் பல பள்ளிகளையும், தனியார் பள்ளிகளை சொல்றேன். அப்படி இருக்கிறப்ப இந்த பிஸ்னஸ் வேர்ல்டுன்னு வந்துட்டாலே போட்டின்ற ஒண்ணு தவிர்க்க முடியாத ஒண்ணு. இப்போ கவர்மெண்ட் ஒரு சர்வீஸை அந்த சாமானியனுக்கு ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா சேவை தரம் தான் முதல்ல, ரெண்டாவது தான் கட்டணம். இப்போ பிரைவேட் அதே ஒரு சர்வீஸ் யாருன்னா ப்ரொவைட் பண்றாங்கன்னா லாபம் தான் உங்களுக்கு முதல்ல, சேவை தரம் ரெண்டாவது தான். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஒரு விஷயத்துல எதுக்காக தனியார் பள்ளிகளுக்குள்ள போட்டி இருந்து அந்த போட்டியோட ஒரு சாராம்சம் வன்முறை ஏற்படுத்தின ஒரு சில குழுக்கள்ல ஒரு குழுவா இருந்திருக்க கூடாது அப்படின்ற கேள்வி இப்ப எழுப்பப்பட்டிருக்கு. ஓகே, இருபத்தி மூணாவது கேள்வி, வேணும்னே வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குல்ல, இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அந்த விஷமிகள் யார் யார், அவங்களோட நோக்கம் என்ன? ஏன்னா நாமளும் காலங்காலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவன் ஏதோ ஒரு போராட்டம் ஆரம்பிக்கும், அது திடீர்னு வன்முறையில முடிஞ்சிடும். சமூக விரோதிகள், விஷமிகள்னு ஒரு சில வார்த்தைகள் மட்டும் வெளியே வரும். ஆனா அவங்க யாருன்னு கடைசி வரைக்கும் அடையாளம் காணப்படவே மாட்டாங்க. இவங்க தான் ஸ்ட்ராங்கா நம்மளால நம்பவும் முடியாது. இந்த ஒரு வழக்கம் அப்படியே போயிடுமா, இல்ல அந்த விஷமிகள் யாருன்ற விஷயம் வெளியே அடையாளப்படுத்தப்படுமா? அப்படி இருந்துச்சா நோக்கம் என்னவா இருக்கும்? இதுவும் மக்களோட பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, இருபத்தி நாலாவது கேள்வி, Kallakurichi ஸ்ரீமதி விவகாரம் பற்றிய ஆதாரங்களை போலீஸோ அப்படி இல்லைன்னா நீதிமன்றமோ மக்கள் பார்வைக்கு பகிரங்கமா வெளியிட வாய்ப்பு இருக்கா?
இது ஆக்சுவலா மக்கள் எப்பவுமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு கேள்விதான். ஏன்னா போலீஸாருக்கு இப்போ ஒரு கிளான்ஸ் கிடைச்சிருக்கும், உண்மையிலேயே அந்த கேம்பஸ்குள்ள என்ன நடந்திருக்கும்னு. கோர்ட்டுக்கும் இதை விட அதிகமா தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த வழக்கோட வீரியம்லாம் குறைஞ்ச பிற்பாடு அப்படியே கொஞ்சம் பகிரங்கப்படுத்துறாங்கன்னா மக்கள் நாங்களும் தெரிஞ்சுப்போம் அப்படின்ற எதிர்பார்ப்போம் இங்க பெருசா நிலவிக்கிட்டு தான் இருக்கு. ஓகே, இருபத்தஞ்சாவது கேள்வி, ஸ்ரீமதி இருந்த அந்த கட்டடத்துல மாணவிகள் நிர்வாகிகளை தவிர வேற யாருன்னா இருந்தாங்களா அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வியை முன்வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஸ்ரீமதி இருந்த எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமராஸ் மட்டும் கவர் ஆகி இருந்துச்சு அப்படின்னா இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை மக்கள் கிட்ட இருந்து. ஆனா மக்கள் கேட்கறாங்கன்னா அது காரணம் ஒரு சில ஃபுட்டேஜ் மட்டும் தானே வெளியாகி இருக்கு அந்த செகண்ட் ஃப்ளோர் சார்ந்து, மற்றதெல்லாம் அப்படின்னு கேட்கறாங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்த சக்தி பள்ளியில இதுக்கு முன்னாடி நிகழ்ந்த மரணங்கள் அப்படின்னு பல பேரும் பல வருஷங்களை மென்ஷன் பண்ணி இந்த வருஷத்துல இந்த பையன் அங்க இறந்தான்ப்பா, இந்த வருஷத்துல இங்க ஒரு மரணம் சம்பவிச்சுது, அதுவும் மர்மமா இருந்துச்சு, அது இதுன்னு பல்வேறு கட்ட பதிவுகளை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட உண்மைத்தன்மையை கண்டறிஞ்சு இந்த பழைய மரணங்கள் சம்பந்தமாகவும் விசாரணையை தூசி தட்டி திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற இன்னொரு பெரிய கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கு. எல்லாமே இந்த சக்தி பள்ளி இருக்குல்ல, இதை சார்ந்த கேள்விதான். ஆனா எனக்கு என்னன்னா இந்த பழைய ஃபைலை திரும்ப தூசி தட்டி எடுத்து ஆரம்பிக்கிறாங்க பத்திய விசாரணையை, இதை இந்த ஒரு பள்ளியோடு மட்டும் நிறுத்திடாம மற்ற பள்ளிகள் சார்ந்த பண்ணா சிறப்பு. ஓகே, இருபத்தி ஏழாவது முக்கியமான கேள்வி மக்கள்கிட்ட இருந்து வருது பாத்தீங்கன்னா, சக்தி பள்ளியோட உயர்மட்ட நிர்வாகிகளில் உண்மையிலேயே யார் உச்சகட்ட அதிகாரம் படைச்சவர்? அவரையோ இல்லைன்னா அவங்கள பத்தியோ இப்போ வரைக்கும் தகவல்ன்றது பெருசா வெளியே வரல. இந்த ஒரு சில பள்ளி சார்ந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தப்பெல்லாம் இங்க என்னென்ன நடந்துச்சு, அந்த பள்ளியோட பேர் உங்களுக்கு நான் சொல்லியா தெரியணும். ஒரு சில பள்ளி, ஒரு பள்ளியில் மட்டும் மென்ஷன் பண்ணவே முடியாது, நிறைய பள்ளிகள், அந்த பள்ளிகளோட ஹை லெவல் அத்தாரிட்டி வரைக்கும் ஃபுல்லா எல்லாரும் பேரும் வெளியே வந்துச்சு. ஆனா இந்த ஒரு பள்ளி சார்ந்த உயர்மட்ட உண்மையிலேயே உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அவங்கள பத்தி இப்போ வரைக்கும் பெருசா வெளியே பேசப்படாம இருக்குன்னா இதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் மட்டும் தான் இருக்கணும். ஒண்ணு, அப்பேற்பட்ட ஆளே ஒருத்தவங்க இருந்திருக்க கூடாது, இந்த தாளாளரோட ஒட்டுமொத்தமா நின்று இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க பேர் மறைக்கப்பட்டிருக்கணும். இருபத்தி எட்டாவது கேள்வி, ஸ்ரீமதி விவகாரத்துல சில பேர் காதல் குற்றச்சாட்டுகளை இப்ப அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரீசன்ட் சென்சேஷன் இப்ப அதுதான் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதோட உள்நோக்கம் என்னவா இருக்கும்? இது போல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்கன்னா அவங்க உண்மையிலேயே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறாங்களா, இல்ல இந்த வழக்கை மடை மாற்ற வேலையை அவங்க கையில எடுத்திருக்காங்களா? இந்த கேள்வியை மக்கள் மனசுல தெளிவா வருது. ஏன்னா அவங்க எந்த ஒரு டிவி சேனலா இருக்கட்டும், எந்த ஒரு யூடியூப் சேனலா இருக்கட்டும், ஒரே சேனல் தான் லைஃப் லாங் பார்த்துட்டு இருக்க போறதில்ல. ஒரே நியூஸை பலதரப்பட்ட சேனல்ஸ்ல பார்ப்பாங்க. அவங்களுக்கு பலதரப்பட்ட கேள்விகள் எடதான் செய்யும். அதுல ஒரு கேள்வி தான் இதுவும் இப்போ எழுந்து வந்து நின்றுருக்கு. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீமதி தான் உண்மையிலேயே இந்த கடிதத்தை எழுதி இருப்பாங்களா அப்படின்ற கேள்வி. ஏன்னா ஸ்ரீமதி பேரண்ட்ஸ் சொல்றது பார்த்தீங்கன்னா, இதுல இருக்க கையெழுத்து என் பொண்ணோட கையெழுத்து கூட மேட்சே ஆகலைன்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஒரு கேள்வியவும் மக்கள் முன்வைக்கிறாங்க. அல்டிமேட்டா முப்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, இதுக்கு பிறகும் ஸ்ரீமதி மரணத்துக்கு நீதி கேட்டு போராட்டம் நடக்காது அப்படின்றதுக்கு யார் உத்தரவாதம் அளிப்பா? மக்களே, முப்பது கேள்விகளை உங்ககிட்ட இருந்து தான் நான் எடுத்தேன், அதை திரும்ப உங்ககிட்டயும் கொடுத்துருக்கேன். இந்த வழக்கு சார்ந்த விசாரணை பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே அந்த அதிகாரிகள் கவனத்துக்கும் அந்த வீடியோ மூலமா கொண்டு போறோம், தமிழக அரசின் கவனத்துக்கும் கொண்டு போறோம். ஊடகத்தோட அடிப்படை பணி என்னங்க, மக்களுக்கும் அரசுக்கும் இடையில ஒரு பாலமா இருக்கிறது மட்டும்தான். அதே அறத்துடன் கூடிய நெறியை தான் இந்த கண்டென்ட்லயே பண்ணியிருக்கோம். ஸோ புரியும் நம்புறேன், உங்களுக்கும் புரியும், அரசுக்கும் புரியும், விசாரணை அதிகாரிகளுக்கும் புரியும் நம்புறேன். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, ஸ்ரீமதியோட மரணம் சார்ந்து நீதி கிடைச்சா போதும், அவ்வளவுதான். மற்றபடி இவங்க தான் கை காட்டணும், அவங்க மேல பழி போடணும், இதெல்லாம் எந்த உள்நோக்கமும் இல்லை. எது நடந்திருக்கோ அந்த உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தா போதும். அது ஆக்சுவலா நீதிமன்றம் இன்னும் வெகு சில நாட்களுக்குள்ள சொல்லிடுவாங்கன்ற நம்பிக்கையும் பெருசா இருந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம். நாம இது வரைக்கும் பார்த்த இந்த முப்பது கேள்விகளையும் தவிர்த்து இந்த வழக்கு சார்ந்த மேலதிக கேள்விகள் உங்க மனசுல இருக்கு அப்படின்னா அது என்ன கேள்விகள், அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்டா லீவ் பண்ணுங்க. நான் மட்டும் இல்லை, மேபி தமிழக அரசு கூட தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.